வாழ்த்து என்பத ஆக்கம், தெய்வீகம், அன்பு, கருணை இவைகளெல்லாம் தானாகவே அடங்கி விடுகிறது. வாழ்க வளமுடன் என்ற ஒரு வார்த்தைக்கு இந்த உலகம் முழுவதும் உள்ள எந்த மொழி எடுத்தாலும் இந்த வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையில அடங்கி இருக்கக்கூடிய ஒரு கருத்து நீங்களா எண்ணி பாருங்க. எந்த மொழியிலையும் இதுவரையில நான் தேடிட்டேன், இல்லைன்னு தான் சொல்றேன். அந்த ஒரு அற்புதமான ஒரு இதை வச்சு ரெண்டாவது லா என்ற ஒரு சவுண்ட் இருக்குங்களே, லம்பிகா யோகத்துல அது தானாக இயற்கையாக கொண்டு போய் விடக்கூடிய சவுண்டு லா. அதாவது அந்த பேலட்ல வந்து ஒரு ஹிட், ஒரு மோதுதல் கொடுக்குது ழா என்ற ஒரு வார்த்தை தான். அதனால வாழ்க என்று சொல்லும் போது அதுக்கடுத்து வளமுடன் என்று சொல்லும் போது ரெண்டு இடத்துல ஒரு மனிதன் அந்த லம்பிகா யோகத்துல அங்க மோதுதல் பிரஷர் தானா கொடுக்குறான். அந்த இடத்துல மோதின உடனே பிச்சுட்டரி, பினியல், பிரெயின் இவைகளுக்கெல்லாம் ஒரு அலை இயக்கம் வந்து இவன் என்ன என்றானா அதை அப்படியே விரிவு கொடுக்க முடியுது. சாதாரணமா இல்லை இந்த வாழ்க வளமுடன் என்ற வார்த்தை சாதாரண எழுத்துக்களை போல அல்ல, ஒரு பெரிய மந்திரம் ஆயிடுது. இந்த தத்துவத்தை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னா தான் அது தெரியும்.